உங்க வீட்ல ஸ்ட்ரோக் பேஷண்ட் இருக்காங்களா? முதுகு தண்டுவட பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்களா?
எவ்வளவுதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லையா?
பிசியோதெரபி சார்ஜஸ் கொடுத்து கொடுத்து உங்க சேவிங்ஸ் எல்லாம் கரைஞ்சு போகுதா?
வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, தண்ணி செலவு, வேலைக்கார சம்பளம், அது இதுன்னு செலவு போக இனி பிசியோதெரபி செலவு வேறயா? இனி கவலையே வேண்டாம். உங்க மொத்த
உங்க மொத்த பொறுப்பையும்
மொத்த நாங்க.
பொறுப்பையும் நாங்க ஏத்துக்கிறோம்.
நாங்க ஏத்துக்கிறோம். வெளியூர்ல இருந்து வரக்கூடிய பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மிக பிரம்மாண்டமான கட்டடத்துல கிச்சன், பெட்ரூம் வசதியோட மிக பெரிய வீடு பாதிக்கப்பட்ட நபர்கள் வர முன்னாடியே அவங்களுக்காக ஒதுக்கப்படுது. பாதிக்கப்பட்ட நபர்களை இரண்டு நாட்கள் அப்சர்வேஷன்ல வச்சு முப்பது வருட அனுபவம் வாய்ந்த மிக திறமையான வல்லுநர்களால பாதிப்பின் தீவிரம் கணிக்கப்பட்டு மனசளவுல புத்துணர்ச்சி தரப்படுது. பின்பு அதிநவீன கருவிகள் மூலமா பாதிக்கப்பட்டவருக்கு தொடர்ந்து தெரப்பி கொடுக்கப்படுது. ஆசியாவிலேயே அதிநவீன கருவிகள் கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுற ஒரே மையம் இது என்பதால வெளிநாட்டு நபர்களும் வந்து பயனடைஞ்சிட்டு போறாங்க. இந்த அட்வான்ஸ் கருவிகளை கொண்டு சிகிச்சை கொடுக்கும் போது குணமடைகிற கால நேரம் வருடங்கள்ல இருந்து மாத கணக்கிலும் வார கணக்கிலுமா குறைக்கப்படுது. இனிமே முடியவே முடியாதுன்னு நொந்து போய் வீல் சேர்லயும் ஸ்ட்ரெச்சர்லயும் வர்றவங்களை நடக்க வச்சு காட்டுறதுதான் எங்களோட முதல் குறிக்கோள். அதுவும் குறிப்பிட்ட மாதங்கள்லயே. இங்க இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அன்பும் அனுசரணையும் அரவணைப்பும் ரொம்ப ரொம்ப அதிகமா கிடைக்குது. சேவை மனப்பான்மையோட இந்த மையம் செயல்படுறதால ஏழை பணக்காரர் பாகுபாடு இல்லாம அனைவரும் தெய்வத்தின் பிள்ளைகள்னு வழி நடத்துறாங்க. இதற்கான மாத கட்டணம் நீங்க கற்பனை பண்றதை விட ரொம்ப ரொம்ப ரொம்பவே குறைவுதான். இங்க கொடுக்கக்கூடிய சேவைகள் என்னன்னு பார்த்தா cerebral palsy, muscular dystrophy, stroke recovery program, Parkinson multiple sclerosis, motor neuron disease, spinal cord injury, head injury rehabilitation, pain management, geriatric rehabilitation, sports injury, physiotherapy management for orthopaedic conditions. கூடவே இருந்து கவனிச்சுக்க ஆள் இல்லைன்னு கவலைப்படுறவங்களுக்கும் இருபத்தி நாலு மணி நேரமும் கூடவே இருந்து கவனிச்சுக்க உதவியாளரையும் நாங்களே நியமிச்சு கொடுக்கிறோம். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி கே தாய் பிசியோதெரபி மற்றும் மறுவாழ்வு மையம், நம்பர் பத்து பி, ஆதித்தெரு, வில்லிவாக்கம், சென்னை நாற்பத்தி ஒன்பது.
கே தாய் மறுவாழ்வு மையம்னு ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது அது கே தாய் பிசியோதெரபி சென்டர்னு மாற்றப்பட்டிருக்கு. இங்கே வந்து மஸ்குலர் சிபி, பக்கவாதம், வாதம், முடக்குவாதம், மூளைவாதம், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்தியாவில் ஆசியாவிலே வந்து அதிக நல்ல குறைந்த கட்டணத்தில் மிகவும் சிறப்பாக நாங்கள் செய்து தருகிறோம் இந்த ட்ரீட்மெண்ட்.